அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் திவ்யா. எனக்கு தற்போது 27 வயதாகிறது. நான் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்த திருப்பனந்தாள் அருகே உள்ள கீழ்மாந்தூர் பழைய தெருவில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் பாரதி. அவருக்கு 35 வயது ஆகிறது. எங்கள் இருவருக்கும் திருமணமாகி 8 ஆண்டுகள் ஆகிவிட்டது. தற்போது எங்களுக்கு 7 வயதில் ஒரு மகனும் 5 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். என்னுடைய கணவர் உள்ளூரில் கிடைக்கக்கூடிய வேலைகளெல்லாம் செய்து வந்தார். போதிய வருமானம் இல்லாததால் குடும்பத்தில் வறுமைதான் அதிகரித்தது. 2 குழந்தைகள் ஆன பிறகு எங்களால் குடும்பம் நடத்தவே கஷ்டமாக இருந்தது. இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனையும் ஏற்பட்டு வந்தது. என்னுடைய உறவுக்காரர்கள் கூட, இங்கே வருமானமே இல்லை, ஏன்பா இந்த ஊரில் கடந்து கஷ்டப்படுற, பேசாமல் வெளியூருக்கு எங்கேயாவது போய் வேலை தேட வேண்டியதானே என் கணவனுக்கு புத்திமதி சொன்னனர். இதனால் என் கணவனும் வேறு வழி இல்லாமல் பிழைப்புக்காக சொந்த ஊரை விட்டுவிட்டு சென்னையில் ஒரு டீ கடையில் வேலைக்கு சேர்ந்தார். மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறையோ மற்றும் சில விசேஷ நாட்கள் ஊரில் யாருக்காவது சொந்த பந்தத்துக்கு ஏதாவது நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவர் உடனடியாக வந்து செல்லும் வகையில் அவர் வேலை செய்து வந்தார். நானும் போதிய வருமானம் இல்லாததால் நானும் விவசாய கூலிக்கு சென்று வந்தேன். அப்படித்தான் நான் JRK நகரை சேர்ந்த டேவிட் என்கிற சதீஷ்குமாருடைய வயலில் விவசாய கூலி வேலைக்காக சென்றிருந்தேன். அப்போதுதான் எனக்கும் சதீஷ்குமாருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். நானும் தினமும் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சதீஷ்குமாரை தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன். சதீஷ்குமாரும் நான் கூலி வேலைக்கு சென்றால் எனக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்குமோ அந்த பணத்தையும் கொடுத்து வந்தார். இதனால் யாருக்கும் எந்தவிதமான சந்தேகமும் ஏற்படவில்லை. என் கணவனோ நான் வேலைக்கு செல்கிறேன் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் நானோ சதீஷ்குமாரை தனிமையில் சந்தித்து அவனுடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல வயல் வேலை மட்டுமல்லாமல் சதீஷ்குமார் சில கான்ட்ராக்ட் எடுத்து வேலைகளையும் செய்து வந்தார். ரோடு அமைத்தல், சாலைகளில் மண் போடுதல் இது போன்ற பல வேலைகளில் கான்ட்ராக்ட் எடுத்து செய்து வந்தான். அவன் இதுபோல கான்ட்ராக்ட் எடுத்து செய்வதற்கு முன்னாடி நான் வேலைக்கு செல்வதாக சொல்லிவிட்டு சதீஷ்குமாரை சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன். பகல் நேரங்களில் நாங்கள் உல்லாசமாக இருந்து வந்தோம். ஆனால் இது போன்ற கான்ட்ராக்ட் எடுத்து அவன் வேலை செய்ய ஆரம்பித்த பிறகு எங்களால் பகலில் சந்திக்க முடியவில்லை. இதனால் இரவுதான் சந்திக்க முடிந்தது. அதன் காரணமாக சதீஷ்குமார் இரவு என்னுடைய வீட்டிற்கு வர ஆரம்பித்தார். என்னுடைய பிள்ளைகள் இருவருமே தூங்கிய பிறகு நான் சதீஷ்குமாருக்கு தகவலை சொல்வேன். அவன் நைட்டு யார் ஆள் நடமாட்டம் இல்லாத போது அதை பார்த்துவிட்டு என்னுடைய வீட்டிற்கு வருவான். என்னுடைய வீட்டில்தான் நானும் சதீஷ்குமாரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்தது. அந்த சமயத்தில்தான் எங்களுடைய ஊரில் திருவிழாவும் வந்தது. இந்த திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக சொந்த ஊருக்கு என்னுடைய கணவரான பாரதி வந்தார். என் கணவனுக்கு என்னுடைய தகாத உறவு தெரியாது. அதனால் அவர் என்னுடனும் என் பிள்ளைகளுடனும் திருவிழாவில் கலந்தும் கொண்டார். ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தார். என்னுடைய உறவுக்காரர்கள் அத்தனையும் பார்த்து நலம் விசாரித்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தார். என்னுடைய கணவர் திருவிழாவுக்கு ஊருக்கு வந்ததால் என்னால் சதீஷ்குமாரை சந்திக்க முடியவில்லை. இதனால் சதீஷ்குமார் எனக்கு ஃபோன் செய்து, என்ன உன் புருஷன் திருவிழாவுக்கு வந்திருக்கான், இன்னும் ஊருக்கு போகலையா, எப்போ ஊருக்கு போகிறான், நம்ம எப்போ நம்ம சந்திக்கிறது, உன்னோட ஏக்கமாகவே நான் இருக்கிறேன் என்று என்னிடம் சதீஷ்குமார் சொன்னான். நானும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், என்னுடைய கணவர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறார், இன்னும் ஓரிரு நாட்களிலேயே சென்று விடுவார் என சொல்லியிருந்தேன். ஆனால் சதீஷ்குமாரால் என் மீது இருந்த மோகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. எதையாவது சொல்லி உன் கணவனை சீக்கிரமாக அனுப்பு, அவருடன் ஏதாவது சண்டையிடு என்று என்னை உசுப்பேத்தி விட்டார். நானும் அதன் பிறகு என்ன நீங்கள் இன்னும் ஊருக்கு போகலையா, எப்போ ஊருக்கு போவீங்க என கொஞ்சம் கொஞ்சமாக என் கணவனிடம் சண்டை பிடிக்கவும் ஆரம்பித்தேன். ஆகா, மனைவி கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை பிடிக்க ஆரம்பித்து விட்டால் அதனால் நாம் சீக்கிரமாக கிளம்புவது தான் நல்லது என என் கணவனும் திருவிழா முடிந்த ஓரிரு நாட்களிலேயே கிளம்புவதாக சொல்லிவிட்டார். இந்த விஷயத்தை நான் சதீஷ்குமாரிடம் சொன்னேன். அவரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பிறகு உன் புருஷன் எப்போ போவான் சொல்லு, போன பிறகு என்று சொல்லு என்று சொன்னார். நானும் சரி என்று சொல்லி வைத்திருந்தேன். அதனால் திருவிழா முடிந்து இரண்டாவது நாளிலேயே என் கணவர் சென்னைக்கு கிளம்பினார். வீட்டை விட்டு கிளம்பியதும் நான் இந்த தகவலை சதீஷ்குமாரிடம் சொன்னேன். என் கணவர் தற்போதுதான் சென்னைக்கு கிளம்புவதற்காக வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கிறார் என கூறினேன். அப்படியா, அப்போது நான் உடனே நான் உன் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொன்னான். நான் சொன்னேன், இல்லை இன்று வேண்டாம், இப்போதுதான் என் கணவர் ஊருக்கே கிளம்புகிறார், நாம் நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னேன். ஆனால் சதீஷ்குமாரோ, இல்லை இல்லை முடியாது, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது, அதனால் நான் உன்னை சந்தித்தே தீர வேண்டும் என என் கணவர் ஊருக்கு கிளம்பிய உடனேயே சதீஷ்குமார் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். நானும் அவர் மீது இருந்த ஆசையின் காரணமாக அன்று அவரும் நானும் வீட்டில் உல்லாசமாக இருந்தோம். அந்த சமயத்தில் தான் நாங்கள் திடீரென எதிர்பாராத விதமாக ஊருக்கு சென்ற என் கணவர் திடீரென வீட்டுக்கு வந்து விட்டார். அவர் வீட்டுக்கு வருவது தெரியாமல் நானும் அவரும் உல்லாசமாக அனுபவித்திருந்தோம். திடீரென வீட்டுக்கு வந்த என் கணவரான பாரதி நான் சதீஷ்குமாருடன் தனிமையில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உடனே என்னையும் அவரையும் கண்டித்தார். நான் குடும்பத்திற்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் இந்த சொந்த ஊரை விட்டு மெட்ராஸுக்கு சென்று வேலை செய்கிறேன். ஆனால் நீயோ உடல் சுகத்துக்காக உள்ளூரிலேயே ஒருத்தனை ஏற்பாடு செய்து வைத்து கொண்டாயா, இது எத்தனை நாளாக நடக்கிறது என அவர் என்னை கண்டித்தார். ஒரு கட்டத்தில் அவர் என்னை அடிக்கவும் பாய்ந்தார். அப்போது என்னுடன் இருந்த சதீஷ்குமார் அதனை தடுத்தார். இதனால் எங்கள் மூன்று பேருக்குள்ளேயும் தகராறு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த என்னுடைய காதலான சதீஷ்குமார், நீ இருப்பதால் தாண்டா எனக்கு என்னுடைய மனைவியை என்னால் சந்திக்க முடியவில்லை, இனி பேசாமல் செத்துவிடு என சொல்லி என் கணவனுடைய கழுத்தை நெருக்க ஆரம்பித்து விட்டான். எனக்கோ என் கணவனை விட எனக்கு சதீஷ்குமார் தான் முக்கியம். அதனால் நானும் அவனுடன் சேர்ந்து கொண்டு சதீஷ்குமார் என் கணவனுடைய கழுத்தை நெரிக்க அவனுக்கு உதவும் விதமாக நான் என்னுடைய கணவனின் இரண்டு கைகளையும் பின்னால் பிடித்து கொண்டு விட்டேன். அந்த சமயத்தில் தான் சதீஷ்குமார் என்னுடைய கணவனை கழுத்தை நெரித்து அவரை கொடூரமாக கொலை செய்தான். அதன் பிறகு இறந்து போன என் கணவனின் உடலை என்ன செய்வதென நாங்கள் யோசித்தோம். அந்த சமயத்தில் தான் சதீஷ்குமாருக்கு ஒரு யோசனை வந்தது. பாபநாசம் படம், கமல்ஹாசன் நடித்த பாபநாசம் படத்தில் போல அவர் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடிய, ரோடு போடும் வேலை செய்யக்கூடிய அந்த இடத்திலேயே கொண்டு போய் புதைத்து விட்டால் யாருக்கும் தெரியாது. புதைத்த பிறகு அதுக்கு மேலேயே ரோடு போட்டு விடுவார்கள். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது என முடிவு செய்தோம். அதற்காக என்னுடைய கணவனின் உடலில் என் கணவனின் உடலை எடுத்து மூட்டையாக கட்டினோம். அதன் பிறகு என்னுடைய வீட்டிலிருந்து சென்ற சதீஷ்குமார் ஒரு சரக்கு வாகனத்தை எடுத்து வந்தார். அந்த சரக்கு வாகனத்தில் என் கணவனுடைய உடலை தூக்கி வைத்து கொண்டு அவர் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்து வந்த பட்டம் குறுக்கு ரோடு பாலத்திற்கு எடுத்து சென்றார். அங்கு சென்று ஜேசிபியின் மூலமாக ஒரு 3 அடிக்கு பள்ளத்தை தோண்டி அதில் என் கணவனின் உடலையும் போட்டு குழியை தோண்டி உடலை போட்டு அதனை புதைத்து விட்டு எதுவும் தெரியாத அளவுக்கு அதை மறைத்து விட்டார். அதன் பிறகு அங்கு ரோடு செய்யும் பணிகளை அவரே துரிதப்படுத்தி வேகமாக என்னுடைய கணவனின் உடல் மேலேயே சாலையையும் அமைத்து விட்டார். ஓரிரு நாட்களிலேயே சாலை அமைத்து யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வராதபடி சதீஷ்குமார் அந்த வேலையை கச்சிதமாக செய்து முடித்து விட்டார். அதன் பிறகு இந்த விஷயத்தையும் என்னிடமும் சொன்னார். நானும் சரி, ஒரு வழியாக சனியன் ஒழிந்து விட்டது, இனி நமக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது, நாம் சதீஷ்குமாரிடம் இப்படியே சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என நினைத்திருந்தேன். அந்த சமயத்தில் தான் ஊருக்கு சென்ற என்னுடைய கணவனுக்கு அவை உறவினர்கள் வந்து ஃபோன் செய்திருக்கிறார்கள். ஆனால் என் கணவனின் மொபைல் ஃபோனோ சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் என வந்திருக்கிறது. என்னடா இது, எப்போ பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது என என்னிடம் வந்தும் கேட்டார்கள். உறவினர்கள் என்னிடம் வந்து கேட்டார்கள். நானும் எனக்கு எதுவும் தெரியாது, அவர் திருவிழாவுக்கு வந்தார், எல்லோரிடமும் சந்தோஷமாக இருந்தார், குழந்தைகளுடன் ஜாலியாக விளையாடினார், மறுபடியும் நான் சென்னைக்கு கிளம்புவதாக தான் சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் என்ன ஆச்சு ஏதாச்சு என்று எனக்கு தெரியவில்லை. அவருடைய ஃபோனுக்கு நானும் ட்ரை செய்து தான் பார்க்கிறேன், அதுவும் சுவிட்ச் ஆஃப் என்று தான் வருகிறது என நான் என் உறவினரிடம் சொன்னேன். ஆனால் என்னுடைய கணவனோ ஊருக்கு சென்ற கணவனை பற்றி எந்த விதமான தகவலும் தெரியவில்லை. அவருடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது. அந்த சமயத்தில் கூட இவளுடைய முகத்தில் எந்த விதமான பதட்டமோ எதுவுமே தெரியவில்லையே, ஏதோ ஒரு மர்மம் நடந்திருக்கிறது என உறவினர்களுக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் என்னுடைய உறவினர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகார் அளித்து விட்டனர். என் கணவனை காணவில்லை எனவும், ஊருக்கு திருவிழாவுக்கு வந்தவன் மறுபடியும் எங்கே சென்றான் என்று காணவில்லை, அவருடைய மொபைல் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் என்று வந்திருக்கிறது என காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்து விட்டனர். போலீசாரோ என் உறவினரிடம், என்னப்பா உன்னுடைய புருஷனை காணும்னு சொல்லி பொண்டாட்டி இன்னும் புகார் அளிக்கவில்லை, உறவுக்காரனாக நீ வந்து புகார் அளிக்கிறிய, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் என்னுடைய உறவினர் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கே அவனுடைய மனைவி மேலே தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் போலீசார் என்னுடைய மொபைல் நம்பரை பெற்றுக்கொண்டு அந்த கால் ஹிஸ்டரி எடுத்து விசாரிக்கும் போது தான் நானும் சதீஷ்குமாரும் அடிக்கடி ஃபோனில் பேசியதை போலீசார் தெரிந்து கொண்டனர். நான் சதீஷ்குமாரிடம் மட்டும்தான் அதிகமாக பேசியதை போலீசார் கண்டுபிடித்து என்னை காவல் நிலையம் அழைத்து விசாரணை செய்தார்கள். ஆரம்பத்தில் நான் எப்படியோ சமாளித்தேன். ஆனால் அதன் பிறகு அவர்களின் பாணியில் விசாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் நானும் வேறு வழி தெரியாமல் நடந்த அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டேன். எனக்கும் சதீஷ்குமாருக்கும் இணைந்த தகாத உறவின் காரணமாக தான் என் கணவனை கழுத்தை நெரித்து கொலை செய்து விட்டதாகவும், திருவிழா முடிந்து ஊருக்கு சென்ற என் கணவன் திடீரென வீட்டுக்கு வந்து நானும் சதீஷ்குமாரும் தனிமையில் இருப்பதை பார்த்து விட்டார் என்றால் நான் அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செய்து தற்போது ரோடு போடப்பட்டிருக்கக்கூடிய பட்டம் குறுக்கு ரோடு பாலத்துக்கு அடியில் தான் நாங்கள் புதைத்ததாக சொன்னேன். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக சதீஷ்குமாரையும் கைது செய்தனர். அதன் பிறகு அவரை அழைத்து சென்று எங்கு புதைத்த இடத்தையும் காட்ட சொன்னனர். புதைத்த இடத்தை ஜேசிபி உதவியுடன் தோண்டி என்னுடைய சடலத்தையும் எடுத்தனர். மூட்டையுடன் தான் என் கணவனின் சடலமும் இருந்தது. அங்கே என்னுடைய கணவனின் உடலானது பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டது. இதனால் நானும் சதீஷ்குமாரும் வசமாக மாட்டிக்கொண்டோம். அதைத் தொடர்ந்து போலீசார் எங்கள் இருவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து எங்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.